Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம கடைக்குட்டி சிங்கத்துக்கு பிறந்த நாள். நாம் எல்லோரும் அவரை வாழ்த்துவோம். குட்டி தங்கத்துக்கு ஒரு குட்டி கவிதை சொல்ல போகிறேன். என் மகனின் கடைக்குட்டி சிங்கமே, கண்ணனின் கவி மகனே, முத்து தமிழெடுத்து முத்தார கவி எடுத்து கவிநிலவாய் சிரிப்பவனே, உன் உதடுகள் புன்னகையில் மலரட்டும், உன் உள்ளம் அன்பால் நிறையட்டும். அன்பிற்கினிய திருமகனே, அகிலமாள பிறந்தவனே, உற்சாகத்தின் இருப்பிடமே, கிள்ளை மொழி பேசி பேசி எட்டா இன்பம் தந்தவனே, லட்சம் பொன் கொடுத்தாலும் தமிழ் மகனே உனக்கிணை இல்லை. இன்றோடு நீ பிறந்து இரண்டாண்டு ஆயிற்று, மனமகிழ்ச்சியும் கூடிற்று. பிறப்பால் எமை மகிழ்வித்தது போல் உன்னுடைய நற்செயலினால் அகிலமெல்லாம் புகழடைந்து உன் பெற்றோரை மகிழ்விப்பது மட்டுமின்றி எல்லோரையும் மகிழ்விப்பாயடா. இத்தேசத்தில் நீ பிறந்தமைக்கு நல்ல தடமொன்றை பதிப்பாயடா, அதில் நல்லோரை சேர்ப்பாயடா. நாடே போற்றும்படி தமிழ் மகனே நீ வாழ நல்ல உள்ளங்கள் வாழ்த்துகிறது. இன்று போல் என்றும் வாழ்க வாழ்கவே.